கந்தனுக்கு ஹரோகரா, முருகனுக்கு ஹரோகரா. கொஞ்ச நெஞ்ச பேச்சாடா பேசுன சூரா சூரா. பாருங்க, முருகனோட சூரசமாரம் முடிஞ்ச நிலையில சூரனோட தலையே காணும். சோ இன்னைக்கு அற்புதமான முருகனோட திருக்கல்யாண நாள். அதாவது சூரபத்மனை அழிச்சிட்டு திருக்கல்யாணம் இன்னைக்கு Thiruparankundramத்துல கோலாகலமா நடக்க போகுது. எதுக்காக திருக்கல்யாணம் நடக்குது? முருகனோட வைஃப்ஸ் பத்தி ஒரு கியூட்டான குட்டி ஸ்டோரி. வைஃப்ஸா? என்னப்பா சொல்ற, முருகனுக்கு ரெண்டு வைஃபா? எஸ், அந்த ரெண்டு வைஃபுக்கு அட்டகாசமான ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு. பட் இந்த கதையை எங்க இருந்து ஆரம்பிக்க தெரியுமா? வைகுண்டத்துல இருந்து. என்னப்பா முருகனுக்கு வைகுண்டனுக்கு என்ன சம்பந்தம்? எஸ், வைகுண்டத்துல பெருமாளும் லட்சுமியும் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது பெருமாளோட கண்கள்ல இருந்து ரெண்டு கண்ணீர் துளி, அதாவது கடவுளோட கண்கள்ல இருந்தே கண்ணீர் துளி வந்து அது பூமியில பட்டு அது ரெண்டு பெண் குழந்தைங்களா மாறுது. ஒருத்தங்க பேரு அமுதவல்லி, இன்னொருத்தங்க பேரு சுந்தரவல்லி. ரெண்டு பேரையுமே லட்சுமி தேவி சொல்றாங்க, உங்க கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர்ல இருந்து உருவான பெண் பிள்ளைகள்ங்கிறதால இவங்களை நம்ம பிள்ளைகளாவே நினைச்சு வளர்ப்போம்னு சரிப்பா வளர்த்துடலாம்னு வளர்த்துக்கிட்டே போறாங்க. அவங்களுக்கு ஆளப்போக்குல பெரியவங்களா வராங்க. அவங்களுக்கு திருமண வயது வரும்போது இந்த மாதிரி லட்சுமி தேவி கேக்குறாங்க, ஐயா பெரியவங்களாயிட்டாங்களே, எப்ப கல்யாணம் யாருன்னு. அவங்க ரெண்டு பேருமே முருகப்பெருமான் எனும் சிவனோட மகனுக்கு கல்யாணம் பண்றதுக்காக பிறந்தவங்க அப்படின்னு சொன்னா லட்சுமி தேவிக்கு பயங்கர ஷாக்கு. சிவனுக்கு மகனே இல்லையே எப்படி அப்படின்னா எல்லாம் நடக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லி அமுதவல்லி சுந்தரவல்லியை கூப்பிட்டு முருகன் ஒருத்தர் வரப்போறாரு, அவரை நினைச்சு நீங்க தவம் இருங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. முருகப்பெருமானும் சூரனுக்காக, இந்த நம்ம சூரனுக்காக முருகப்பெருமானும் தோன்றாரு. பயங்கரமா விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப வந்து முருகப்பெருமானுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து நாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லி கடுமையா தவம் இருக்காங்க. முருகப்பெருமான் அவங்க முன்னாடி தோன்றி கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா உங்களுக்கு நான் சில சட்ட சிக்கல்கள் கொடுப்பேன், அதாவது சோதனைகள் கொடுப்பேன், அதெல்லாம் மீறி நீங்க வந்து என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லி சோதனைகள் கொடுக்குறாரு. அந்த சோதனைகள்லாம் அவங்க வந்து கடுமையா வெற்றி பெற்றதால சூரனை கொன்னு முடிச்சோடனே தேவலோகமே பயங்கர சந்தோஷமாயிடுது. அப்ப தேவலோகத்தோட தலைவர் யாரு? தேவேந்திரன். அவரோட மகளை, அதாவது தெய்வ யானைய, அதாவது அமுதவள்ளியா இருந்தவங்க அடுத்த ஜென்மத்துல தேவயானையா பிறந்து தேவயானையா இப்ப முருகனை மணந்த வராங்க. சோ இதுதான் இந்த திருக்கல்யாணத்தோட குட்டி ஸ்டோரி. அதாவது சும்மா ஏதோ ஒண்ணுப்பா முருகனுக்கு கொடுத்துருவோம் சிவனோட பையன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்துல. எப்படி வந்து சீதா தேவியை வந்து ராமர் வந்து வில்ல உடைச்சு தன்னை ஒரு வீரன்னு ப்ரூவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ, அதே மாதிரி சூரனை அழிச்சு முருகன் ஒரு பக்கா வீரன்னு ப்ரூவ் பண்ண அப்புறம் தான் தேவேந்திரன் தெய்வானையை கொடுத்தாரு. ஆஸ் வெல் அஸ் தேவலோகத்தையே காப்பாத்தின சந்தோஷத்திலையும் தெய்வானையை கொடுத்தாரு. சோ இந்த அட்டகாசமான கல்யாணம் இன்னைக்கு Thiruparankundramத்துல கோலாகலமா நடக்குது. சோ திருச்செந்தூர்ல ஃபைட் முடிச்சோடனே Thiruparankundramத்துல சாங் எங்க பாஷையில சொன்னா. சோ இன்னைக்கு சஷ்டி விரதம் ரொம்ப சந்தோஷமா முடியுது. நான் இந்த 7 நாட்களும் எனக்கு தெரிஞ்ச கதையை சொல்லியிருந்தேன். அதுல சிறு சிறு பிழைகள் இருக்கலாம், சிறு சிறு தவறுகள் இருக்கலாம். எல்லாத்துக்கும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். கரெக்டா இருந்து அந்த கமெண்ட்ஸ்ல என்ன வாழ்த்தின எல்லா உள்ளங்களுக்கும் என்னோட பிரியமான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மறுபடியும் நிறைய குட்டி ஸ்டோரிஸ்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். இப்போதைக்கு கந்தனுக்கு ஹரோகரா, முருகனுக்கு ஹரோகரா.